திருச்செந்தூர் தூத்துக்குடி இடையே பேருந்து சேவை மீண்டும் தொடங்கி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கனமழையால் சாலைகள் சேதமடைந்த நிலையில் நிறுத்திக் கொண்டிருந்த திருச்செந்தூர் தூத்துக்குடி பேருந்து சேவை ஐந்து நாட்களுக்கு பிறகு தற்பொழுது மீண்டும் தொடங்கி இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருச்செந்தூர் தூத்துக்குடி இடையே பேருந்து சேவை மீண்டும் தொடங்கி இருக்கிறது. கனமழையால் சாலைகள் சேதமடைந்திருந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் திருச்செந்தூர் தூத்துக்குடி இடையே பேருந்து சேவை தொடங்கி இருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கனமழையால் சாலைகள் சேதமடைந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட நிலையில் பேருந்து சேவை தற்பொழுது மீண்டும் தொடங்கி இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஐகோர்ட் இணைப்பில் இணைகிறார். ஐகோர்ட், அந்த திருச்செந்தூர் தூத்துக்குடி இடையே தற்பொழுது பேருந்து சேவை மீண்டும் தொடங்கி இருக்கிறது. அங்க சேதமடைந்திருந்த சாலைகள் எல்லாம் முற்றிலுமாக சரிபார்க்கப்பட்டிருக்கிறதா? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. கடந்த தென் தென் மாவட்டங்களில் கடந்த பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய இரண்டு நாட்களில் தொடர்ச்சியாக பெய்த இடைவிடாத கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளிலும் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகளுக்கும் சாலைகள் துண்டிக்கப்பட்டதால் போக்குவரத்து சேவை நிறுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக திருச்செந்தூர் தூத்துக்குடி செல்லக்கூடிய சாலையில் அதிக அளவு இந்த வெள்ள நீரானது சென்ற காரணத்தினால் போக்குவரத்து சேவையானது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருந்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் போக்குவரத்து சேவையானது பல்வேறு பகுதிகளுக்கும் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் திருநெல்வேலி மற்றும் திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய சாலையில் ஓரளவு சாலைகள் சரி செய்யப்பட்டு மாற்று வழிப்பாதைகள் பயணிகளின் வசதிக்காக பொதுமக்கள் திரு அதாவது வெளியூர்களிலிருந்து திருச்செந்தூரில் சிரமப்பட்டுக் கொண்டிருந்த பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக மாற்று வழித்தடங்களில் பேருந்தானது துவங்கியது. திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலிக்காக மாற்று வழித்தடங்களில் பேருந்தானது இயக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக தூத்துக்குடி மற்றும் மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி இருந்தனர். அவர்கள் அந்த மாற்று வழித்தடங்களிலேயே செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. குறிப்பாக தூத்துக்குடி மதுரை செல்ல வேண்டிய பயணிகள் வந்து திருநெல்வேலி சென்று சாத்தான்குளம் திருநெல்வேலி சென்று அங்கிருந்து மாற்று வழித்தடத்தில் தூத்துக்குடி அல்லது மதுரை செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது இருந்து வந்தது. இந்த நிலையில் அதாவது ஆத்தூர் பகுதியில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக தூத்துக்குடி வழித்தடத்தில் வந்து பேருந்து சேவை மற்றும் மற்ற மற்ற வாகன போக்குவரத்து சேவைகளும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த ஆத்தூர் பகுதியில் ஓரளவு வெள்ளம் வடிந்த நிலையில் தற்போது இந்த மீண்டும் பேருந்து சேவையானது தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக அந்த ஆத்தூர் பகுதியில் வெள்ள நீர் தாமிரபரணியிலிருந்து வரக்கூடிய அதிகப்படியான வெள்ள நீரானது ஆத்தூர் பகுதியில் சாலையை கடந்து புன்னக்காயல் பகுதியில் கடலில் சென்று வந்தது. அந்த நிலையில் தற்போது இந்த ஓரளவு வெள்ள நீர் வடிந்ததன் காரணமாக இந்த திருச்செந்தூரிலிருந்து தூத்துக்குடிக்கு பேருந்து சேவையானது இயக்கப்பட்டிருக்கிறது.
மேலும் அந்த கடுமையான வெள்ளப்பெருக்கு காரணமாக பல்வேறு பகுதிகளிலுமே சாலை வந்து சிதிலமடைந்து காணப்பட்டிருந்தது. அந்த வகையில் போக்குவரத்து வசதிக்காக தற்போது அந்த சிதிலமடைந்த சாலைகள் தற்காலிகமாக சரி செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பேருந்து சேவையும் தொடங்கி இருக்கிறது. மேலும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வரக்கூடிய அந்த வாகனங்கள் சற்று கவனமுடன் வர வேண்டும் என்பதும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ச்சியாக இன்றும் சாலைகளில் அந்த வெள்ளை நீரானது இருந்து வருகிறது. அதே போல பல்வேறு பகுதிகளிலும் சாலைகளும் இன்னும் சிதிலமடைந்து மிகவும் சிரத்துடன் வரக்கூடிய ஒரு சூழல் இருந்து வருகிறது. அதன் காரணமாக சிறிய ரக சிறிய வாகனங்களில் வரக்கூடிய அந்த வாகனங்கள் மற்றும் சாலைகளில் சரிபார்த்து அவர்கள் வந்து மிகவும் கவனத்துடன் வர வேண்டும் என்பதை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனரக வாகனங்கள் மற்றும் பேருந்து சேவையானது தொடங்கியிருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் பயணிகள் வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஏனென்றால் தூத்துக்குடிக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த கடந்த சில நாட்களாக சாத்தான்குளம் திருநெல்வேலி சென்றுதான் தூத்துக்குடி செல்ல வேண்டியது. இதன் காரணமாக சுமார் நூறு கிலோமீட்டர் தூரம் பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்போது இந்த பேருந்து சேவை துவக்கப்பட்டிருப்பது பக்க பொதுமக்களிடையே மிகவும் மகிழ்ச்சியை வரவேற்பு ஏற்படுத்தியிருக்கிறது. என்றால் சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தூரம் இந்த பயண தொலைவு குறைந்துள்ளது. கடந்த சில நாட்களாக மாற்று வழியில் செல்ல வேண்டியதனால் பொதுமக்கள் நேரம் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் சிரம சிரமத்தும் காணப்பட்ட நிலையில் தற்போது இந்த சேவை தொடங்கப்பட்டிருப்பது பொதுமக்களிடையே மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சூர்யா.
திருச்செந்தூர் தூத்துக்குடி இடையே பேருந்து சேவை மீண்டும் தொடங்கி இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை இணைப்பில் வந்து வழங்கியதற்காக நன்றி ஐகோர்ட்.